இடங்களிலும் கொடியேற்றும் நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தேசிய கொடியை ஏற்றி வைத்திருக்கிறார். கட்சி உறுப்பினர்கள் பலரும் இதில் பங்கேற்றிருந்தார்கள். அது மட்டுமின்றி கன்னியாகுமரி எம்பியாக இருக்கக்கூடிய விஜய் வசந்த் உள்ளிட்டோரும் பங்கேற்றிருந்தனர். கட்சி கொடி ஏற்றி வைத்தது மட்டுமின்றி வந்தே மாதரம் மட்டுமின்றி தேசிய கொடியை ஏற்றி வைத்த பின்னர் தேசிய கீதமும் பாடப்பட்டது. அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்ட இந்த சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்ட நிலையில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இந்த தேசிய கொடியை ஏற்றி வைத்த பின்னராக முக்கியமான விஷயங்கள் பலவற்றை பேசியிருந்தார். குறிப்பாக இந்த பாசிச சக்திகள், மதத்தால் நாட்டை ஆளும் சக்திகள் வரலாற்றை அழித்து வருகிறார்கள் என்றும், காங்கிரஸ் தலைவர்கள் சுதந்திர காலத்திலிருந்து தற்பொழுது வரை அதற்காக தொடர்ந்து பாடுபட்டு வருகிறார்கள் என்று இந்த சுதந்திர தின விழாவில் பேசியிருக்கிறார். அது மட்டுமின்றி இந்த சுதந்திர தலைவர்கள், அதாவது சுதந்திரம் பெறுவதற்காக போராடி இருக்கக்கூடிய தலைவர்கள் பற்றி வருங்கால சந்ததியினர் தெரிந்து கொள்ளும் வகையில் தனி பாடத்திட்டத்தை ஒன்றிய அரசு ஏற்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை அந்த சுதந்திர தின விழாவில் பேசும் பேசிய போது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்திருந்தார். தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் சுதந்திரத்தை முக்கியமான விஷயமாக தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்பதையும் குறிப்பிட்டு பேசியிருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் இது போன்ற சுதந்திர தின விழா நிகழ்வுகள் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில்
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரேவதி. அடுத்ததாக புதுக்கோட்டையில் சேமப்படை மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் அருணா தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினர் வழங்கிய அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதுகுறித்த விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாக்கியராஜ். பாக்கியராஜ், முழுமையான விவரம்.
இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா நாடெங்கிலும் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாகவே புதுக்கோட்டை சேமப்படை மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட ஆட்சியர் அருணா தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் அருணா மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா ஆகியோர் காவல்துறையின் வந்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து சமாதானத்தை போற்றும் வகையில் சமாதான புறாக்களை பறக்கவிட்டு மூவர்ண பலூன்களை பறக்கவிட்டனர். காவல்துறையின் சிறப்பாக பணிபுரிந்த ஐம்பத்தி ஐந்து பேருக்கு முதலமைச்சர் பதக்கம் உள்ளிட்ட பல்வேறு துறையை சார்ந்த அலுவலர்களுக்கு மற்றும் பணியாளர்கள் முன்னூத்தி இருபத்தி ஒரு பேருக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் முன்னாள் படை வீரர் நலத்துறை, மாவட்ட மாற்றுத்திறனாளி நலத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சார்பில் இருபத்தி ரெண்டு லட்சத்து தொண்ணூத்தி மூணாயிரத்து முன்னூத்தி முப்பத்தி எட்டு ரூபாய் மதிப்பில் வந்து நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டன. இந்த சுதந்திர தின விழாவில் வந்து மாவட்ட வருவாய் அலுவலர்கள் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் பலர் பங்கேற்றுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி பாக்கியராஜ்.
இதேபோன்றே திருப்பூர் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி வளாகத்திலும் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. அதில் மாவட்ட ஆட்சியர் நாரணவரே மணிஷ் சங்கர் ராவ் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செய்தார். இது தொடர்பான விவரங்களோடு செய்தியாளர் பூபதி. பூபதி, முழுமையான விவரம்.
வணக்கம் கௌதமி. அதாவது நாடு முழுவதும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டத்திலும் அதே போல் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் வந்து திருப்பூர் கல்லூரி சாலையில் இருக்கக்கூடிய சிக்கண்ணா அரசு கலை அறிவியல் கல்லூரியில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் மணீஷ் நாரணவே அவர் வந்து தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறையின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து இந்த விழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் யாதவ் கிரீஷ் அசோக் மற்றும் மாநகர காவல் ஆணையர் ராஜேந்திரன் உள்ளிட்ட உயரதிகாரிகளும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தனர். இந்த நிலையில் இந்த விழாவில் சிறப்பாக, அதாவது இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பாக பணியாற்றிய காவலர்களுக்கு மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பயனாளிகளுக்கும், அதாவது எண்பத்தி ஆறு லட்சம் எண்பத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி எட்டு லட்சம் மதிப்பிலான பயனாளி மதிப்பிலான அறுபத்தி நான்கு பேருக்கு இந்த நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. கௌதமி.
விவரங்களுக்கு நன்றி பூபதி. சுதந்திர விழா கொண்டாட்டம் தொடர்பான நிகழ்வுகளை தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.
கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் அங்கு காவல்துறையினர் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு துறைகளை சார்ந்தவர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். அதே போன்று பணிகளுக்கான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். தொடர்ந்து தற்போது கலை நிகழ்ச்சிகளானது நடைபெற்று வருகிறது. இந்த கலை நிகழ்ச்சிகளை கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை உயரதிகாரிகள், வருவாய்த்துறை உயரதிகாரிகள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் உட்பட ஏராளமானோர் இந்த கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்துக் கொண்டு வருகின்றார்கள்.
விவரங்களுக்கு நன்றி அருண். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக விளையாட்டு மைதானத்தில் நடைபெறும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் ஆட்சித்தலைவர் பொற்கொடி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செய்து வருகிறார். கூடுதல் விவரங்களோடு
கொடியேற்றி இருக்கக்கூடிய நிலையில் சென்னையை பொறுத்தவரை சென்னை கோட்டை கொத்தளத்தில் தமிழக முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றியிருக்கிறார். அது மட்டுமின்றி அனைத்து முக்கியமான இடங்களிலும் அலுவலகங்களிலும் கட்சி அலுவலகங்களிலும் கொடியேற்றும் நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தேசிய கொடியை ஏற்றி வைத்திருக்கிறார். கட்சி உறுப்பினர்கள் பலரும் இதில் பங்கேற்றிருந்தார்கள். அது மட்டுமின்றி கன்னியாகுமரி எம்பியாக இருக்கக்கூடிய விஜய் வசந்த் உள்ளிட்டோரும் பங்கேற்றிருந்தனர். கட்சி கொடி ஏற்றி வைத்தது மட்டுமின்றி வந்தே மாதரம் மட்டுமின்றி தேசிய கொடியை ஏற்றி வைத்த பின்னர் தேசிய கீதமும் பாடப்பட்டது. அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்ட இந்த சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்ட நிலையில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இந்த தேசிய கொடியை ஏற்றி வைத்த பின்னராக முக்கியமான விஷயங்கள் பலவற்றை பேசியிருந்தார். குறிப்பாக இந்த பாசிச சக்திகள், மதத்தால் நாட்டை ஆளும் சக்திகள் வரலாற்றை அழித்து வருகிறார்கள் என்றும், காங்கிரஸ் தலைவர்கள் சுதந்திர காலத்திலிருந்து தற்பொழுது வரை அதற்காக தொடர்ந்து பாடுபட்டு வருகிறார்கள் என்று இந்த சுதந்திர தின விழாவில் பேசியிருக்கிறார். அது மட்டுமின்றி இந்த சுதந்திர தலைவர்கள், அதாவது சுதந்திரம் பெறுவதற்காக போராடி இருக்கக்கூடிய தலைவர்கள் பற்றி வருங்கால சந்ததியினர் தெரிந்து கொள்ளும் வகையில் தனி பாடத்திட்டத்தை ஒன்றிய அரசு ஏற்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை அந்த சுதந்திர தின விழாவில் பேசும் பேசிய போது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்திருந்தார். தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் சுதந்திரத்தை முக்கியமான விஷயமாக தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்பதையும் குறிப்பிட்டு பேசியிருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் இது போன்ற சுதந்திர தின விழா நிகழ்வுகள் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில்
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரேவதி. அடுத்ததாக புதுக்கோட்டையில் சேமப்படை மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் அருணா தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினர் வழங்கிய அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதுகுறித்த விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாக்கியராஜ். பாக்கியராஜ், முழுமையான விவரம்.
இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா நாடெங்கிலும் இன்று கோலான கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாகவே புதுக்கோட்டை சேமப்படை மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட ஆட்சியர் அருணா தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் அருணா மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா ஆகியோர் காவல்துறையின் வந்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து சமாதானத்தை போற்றும் வகையில் சமாதான புறாக்களை பறக்கவிட்டு மூவர்ண பலூன்களை பறக்கவிட்டனர். காவல்துறையின் சிறப்பாக பணிபுரிந்த ஐம்பத்தி ஐந்து பேருக்கு முதலமைச்சர் பதக்கம் உள்ளிட்ட பல்வேறு துறையை சார்ந்த அலுவலர்களுக்கு மற்றும் பணியாளர்கள் முன்னூத்தி இருபத்தி ஒரு பேருக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் முன்னாள் படை வீரர் நலத்துறை, மாவட்ட மாற்றுத்திறனாளி நலத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சார்பில் இருபத்தி ரெண்டு லட்சத்து தொண்ணூத்தி மூணாயிரத்து முன்னூத்தி முப்பத்தி எட்டு ரூபாய் மதிப்பில் வந்து நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டன. இந்த சுதந்திர தின விழாவில் வந்து மாவட்ட வருவாய் அலுவலர்கள் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் பலர் பங்கேற்றுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி பாக்கியராஜ். இதே போன்றே திருப்பூர் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி வளாகத்திலும் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. அதில் மாவட்ட ஆட்சியர் நாரணவரே மணிஷ் சங்கர் ராவ் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செய்தார். இது தொடர்பான விவரங்களோடு செய்தியாளர் பூபதி. பூபதி, முழுமையான விவரம்.
வணக்கம் கௌதமி. அதாவது நாடு முழுவதும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டத்திலும் அதே போல் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் வந்து திருப்பூர் கல்லூரி சாலையில் இருக்கக்கூடிய சிக்கண்ணா அரசு கலை அறிவியல் கல்லூரியில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் மணிஷ் நாரணவே அவர் வந்து தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறையின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து இந்த விழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் யாதவ் கிரீஷ் அசோக் மற்றும் மாநகர காவல் ஆணையர் ராஜேந்திரன் உள்ளிட்ட உயரதிகாரிகளும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தனர். இந்த நிலையில் இந்த விழாவில் சிறப்பாக, அதாவது இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பாக பணியாற்றிய காவலர்களுக்கு மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பயனாளிகளுக்கும், அதாவது எண்பத்தி ஆறு லட்சம் எண்பத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி எட்டு லட்சம் மதிப்பிலான பயனாளி மதிப்பிலான அறுபத்தி நான்கு பேருக்கு இந்த நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. கௌதமி.
விவரங்களுக்கு நன்றி பூபதி. சுதந்திர விழா கொண்டாட்டம் தொடர்பான நிகழ்வுகளை தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு சிறிய
கொடியேற்றி இருக்கக்கூடிய நிலையில் சென்னையை பொறுத்தவரை சென்னை கோட்டை கொத்தளத்தில் தமிழக முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றியிருக்கிறார். அது மட்டுமின்றி அனைத்து முக்கியமான இடங்களிலும் அலுவலகங்களிலும் கட்சி அலுவலகங்களிலும் கொடியேற்றும் நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தேசிய கொடியை ஏற்றி வைத்திருக்கிறார். கட்சி உறுப்பினர்கள் பலரும் இதில் பங்கேற்றிருந்தார்கள். அது மட்டுமின்றி கன்னியாகுமரி எம்பியாக இருக்கக்கூடிய விஜய் வசந்த் உள்ளிட்டோரும் பங்கேற்றிருந்தனர். கட்சி கொடி ஏற்றி வைத்தது மட்டுமின்றி வந்தே மாதரம் மட்டுமின்றி தேசிய கொடியை ஏற்றி வைத்த பின்னர் தேசிய கீதமும் பாடப்பட்டது. அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்ட இந்த சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்ட நிலையில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இந்த தேசிய கொடியை ஏற்றி வைத்த பின்னராக முக்கியமான விஷயங்கள் பலவற்றை பேசியிருந்தார். குறிப்பாக இந்த பாசிச சக்திகள், மதத்தால் நாட்டை ஆளும் சக்திகள் வரலாற்றை அழித்து வருகிறார்கள் என்றும், காங்கிரஸ் தலைவர்கள் சுதந்திர காலத்திலிருந்து தற்பொழுது வரை அதற்காக தொடர்ந்து பாடுபட்டு வருகிறார்கள் என்று இந்த சுதந்திர தின விழாவில் பேசியிருக்கிறார். அது மட்டுமின்றி இந்த சுதந்திர தலைவர்கள், அதாவது சுதந்திரம் பெறுவதற்காக போராடி இருக்கக்கூடிய தலைவர்கள் பற்றி வருங்கால சந்ததியினர் தெரிந்து கொள்ளும் வகையில் தனி பாடத்திட்டத்தை ஒன்றிய அரசு ஏற்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை அந்த சுதந்திர தின விழாவில் பேசும் பேசிய போது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்திருந்தார். தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் சுதந்திரத்தை முக்கியமான விஷயமாக தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்பதையும் குறிப்பிட்டு பேசியிருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் இது போன்ற சுதந்திர தின விழா நிகழ்வுகள் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில்
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரேவதி. அடுத்ததாக புதுக்கோட்டையில் சேமப்படை மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் அருணா தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினர் வழங்கிய அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதுகுறித்த விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாக்கியராஜ். பாக்கியராஜ், முழுமையான விவரம்.
இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா நாடெங்கிலும் இன்று கோலான கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாகவே புதுக்கோட்டை சேமப்படை மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட ஆட்சியர் அருணா தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் அருணா மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா ஆகியோர் காவல்துறையின் வந்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து சமாதானத்தை போற்றும் வகையில் சமாதான புறாக்களை பறக்கவிட்டு மூவர்ண பலூன்களை பறக்கவிட்டனர். காவல்துறையின் சிறப்பாக பணிபுரிந்த ஐம்பத்தி ஐந்து பேருக்கு முதலமைச்சர் பதக்கம் உள்ளிட்ட பல்வேறு துறையை சார்ந்த அலுவலர்களுக்கு மற்றும் பணியாளர்கள் முன்னூத்தி இருபத்தி ஒரு பேருக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் முன்னாள் படை வீரர் நலத்துறை, மாவட்ட மாற்றுத்திறனாளி நலத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சார்பில் இருபத்தி ரெண்டு லட்சத்து தொண்ணூத்தி மூணாயிரத்து முன்னூத்தி முப்பத்தி எட்டு ரூபாய் மதிப்பில் வந்து நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டன. இந்த சுதந்திர தின விழாவில் வந்து மாவட்ட வருவாய் அலுவலர்கள் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் பலர் பங்கேற்றுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி பாக்கியராஜ். இதேபோன்றே திருப்பூர் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி வளாகத்திலும் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. அதில் மாவட்ட ஆட்சியர் நாரணவரே மணிஷ் சங்கர் ராவ் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செய்தார். இது தொடர்பான விவரங்களோடு செய்தியாளர் பூபதி. பூபதி, முழுமையான விவரம்.
வணக்கம் கௌதமி. அதாவது நாடு முழுவதும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டத்திலும் அதே போல் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் வந்து திருப்பூர் கல்லூரி சாலையில் இருக்கக்கூடிய சிக்கண்ணா அரசு கலை அறிவியல் கல்லூரியில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் மணிஷ் நாரணவே அவர் வந்து தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறையின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து இந்த விழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் யாதவ் கிரீஷ் அசோக் மற்றும்